elarai sani, ashtama sani இந்த ரெண்டு விஷயத்தை தான் பெரும்பாலான டிவிகள், யூடியூப் சேனல்ல திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் 12 ராசிகளுக்குமே சனியுடைய நிலையை வச்சு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சனி நடந்துட்டு தான் இருக்கு. இதை பற்றி நிறைய பேர் சொல்றது கிடையாது, தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது. இந்த வீடியோவில் சுருக்கமாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கும் என்னென்ன சனி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதையும், அது சாதகமா இல்லை பாதகமாங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறது மூலமாக உங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரிய வரும். ஒன்று, உங்களுடைய ராசிக்கு என்ன சனி நிலை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். இரண்டாவது, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் மனைவி, கணவன், அம்மா, அப்பா, குழந்தைகள், அண்ணன், தம்பி, இந்த மாதிரி அவங்களுடைய ராசிக்கும் என்ன சனி நடந்துட்டு இருக்குது, அது சாதகமான நிலையில் இருக்கா இல்லை பாதகமான நிலையில் இருக்கா, இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். முதல்ல இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய பலன் எதிலிருந்து எது வரைக்கும் நடக்கும் அப்படின்னா, இப்போ நடந்த 2025 மார்ச் சனிப்பெயர்ச்சியில இருந்து 2027 ஜூன் சனிப்பெயர்ச்சி வரைக்கும் நடக்குங்க. நம்ம முதல் ராசியை பார்த்துடலாம். முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு விரயச்சனி நிலை தொடங்கி இருக்குங்க. விரயச்சனி ஏழரை சனியுடைய தொடக்க நிலை. அதனால நம்ம சாதகமான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. எதிர்பாராத விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து இரண்டாவதா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய சனி லாப சனி, மிகவும் சாதகமான நிலை. இந்த டைம் பீரியட்ல நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூன்றாவதா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தொடங்கி இருக்கக்கூடிய சனி நிலை கர்ம சனின்னு சொல்லுவோம். கர்ம சனி சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியது தான். தொழிலில் முயற்சி செஞ்சா முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து கடக ராசிக்கு இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய சனி நிலை பாக்கிய சனி. பாக்கிய சனி ஒரு ஆவரேஜான நிலை, நல்லதும் கெட்டதுமான கலப்பு பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்து ஐந்தாவதா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ashtama sani நடந்துட்டு இருக்குங்க. இருக்கிறதுலேயே மோசமான சனி நிலை இந்த ashtama sani நிலை தான். எல்லா வகையிலையும் தடை, தாமதம், கஷ்டம், துன்பம் இது எல்லாத்தையும் சந்திச்சதா ஆகணும் அடுத்த 2 வருஷத்துக்கு சிம்மராசிக்காரங்க. ஆறாவதா கன்னிராசி. கன்னி ராசிக்கு kandaka sani நடந்துட்டு இருக்குங்க. இதுவும் சாதகமில்லாத ஒரு சனி நிலை தான். குடும்ப வாழ்க்கையிலையும் நண்பர்களிடத்திலையும் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தொழில் நஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏழாவதா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ரோக சனி நடந்துட்டு இருக்கு. ரோக சனி ஒரு சாதகமான நிலை. இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஒரு நிலையா இந்த ரோகசனி செயல்படும். அடுத்து எட்டாவதா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனி தொடங்கி இருக்குங்க. பஞ்சம சனி நிலை நன்மை மற்றும் தீமை இரண்டையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை தான்.
ஒன்பதாவதா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நிலை தொடங்கி இருக்கு. அடுத்த 2 வருஷத்துக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும். இதுவும் சாதகமில்லாத ஒரு நிலைதான். அர்த்தாஷ்டம சனி டைம் பீரியட்ல தனுசு ராசிக்காரர்கள் அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க முடியாது. அலைச்சல்கள், முயற்சிகள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. 10வது ராசி மகர ராசி. மகர ராசிக்கு சகாய சனி தொடங்கி இருக்கு. சகாய சனி ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சனி. எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வெற்றி, முன்னேற்றம், புகழ் இதெல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 2 வருஷத்துக்கு கிடைக்கும். 11வது ராசி கும்பராசி. கும்ப ராசிக்கு பாத சனி தொடங்கி இருக்கு. இது ஏழரை சனியுடைய கடைசி நிலை அப்படிங்கிறதுனால இதுவும் சாதகம் இல்லாத ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடைசியா 12வது ராசி மீன ராசி. மீன ராசிக்குள்ளேயே சனி வந்திருக்கிறதுனால மீன ராசிக்கு ஜென்மச்சனி நிலை தொடங்கி இருக்கு. ஏழரை சனியுடைய மத்திம பகுதி ரொம்பவே முக்கியமான பகுதி, ரொம்ப சங்கடங்களை கொடுக்கக்கூடிய பகுதி இப்போ மீனராசிக்கு நடந்துட்டு இருக்கு. அடுத்த 2 வருஷத்துக்கு மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு எடுத்துக்கணும். நேயர்களே, மொத்தம் 12 சனி நிலைகள் இருக்கு அப்படிங்கிறதே பல பேருக்கு இப்போதான் தெரிஞ்சிருக்கும். 12 சனி நிலைகளில் மொத்தம் 6 நல்ல சனிகள் இருக்கு, 6 கெட்ட சனி நிலைகள் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு நல்ல சனி நிலைகள் நடந்து நீங்க பிறந்த ஜாதகப்படி உங்களுக்கு ரொம்ப மோசமான திசையான பாதகாதிபதி திசையோ மாரகாதிபதி திசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கோச்சாரத்துடைய பலன்களை சனியால கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் உங்களுக்கு தீய சனி நிலைகளான ashtama sani, elarai sani, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரியான சாதகமில்லாத சனி நிலைகள் உங்களுக்கு நடந்துட்டு இருந்து உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய திசை லக்னாதிபதி திசையாகவோ, 9ஆம் அதிபதி திசையாகவோ, 5ஆம் அதிபதியுடைய திசையாகவோ, ராஜ யோகாதிபதியுடைய திசையாவோ இருந்துச்சு அப்படின்னா இந்த சாதகமில்லாத சனி நிலைகளால் வரக்கூடிய தீமைகள் எதுவும் உங்களுக்கு நடக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. 12 சனி நிலைகள் இருக்கு அப்படிங்கிறதும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி நிலைகள் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த தகவலை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.